ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் வருக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால நிறைய அரசியல் கட்சிகள் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாவாக்க அரசியல் தேர்தல் பரப்புரையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு அதிமுக, அதிமுக தமிழகத்துல அசைக்க முடியாத ஒரு கட்சியா இருந்தது. இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு. அதே நேரத்தில் இப்ப அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச பிறகு அதன் பிறகு நடந்த ரகசிய மீட்டிங்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தந்திருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இதெல்லாம சீமான் ஒரு பக்கம் கரைஞ்சிட்டே இருந்திருக்காரு. சரி, என்ன நடக்குது அரசியல், என்னென்ன மாற்றம்லாம் வந்து ஏற்பட போகுது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியம் பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இந்த ரெண்டு மூணு மீட்டிங்லேயே, அதாவது ரெண்டு மாநாடு ஒரு தேர்தல் பரப்புரை, இந்த விஷயமே கதிகலங்க வச்சிருக்கு தமிழக அரசியலை. அது மட்டும் இல்லாம திமுக எடுத்துப்போம். முதல்ல திமுக இருபத்தி மூணு கட்டுப்பாடுகள் வந்து வச்சிருக்கு tvk கட்சிக்கு. அதுல முக்கியமான கட்டுப்பாடு தான் நடிகர் விஜய் அவர்கள் வந்து பொது வெளியில தோன்றி திறந்த வெளி வாகனத்துல நின்றுட்டு மக்களுக்கு கையசிட்டு போகக்கூடாது. முக்கியமா இந்த கட்டுப்பாடுகள் எந்த ஒரு கட்சியுமே கிடையாது. அதாவது எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி சீமானா இருக்கட்டும், திமுக ஸ்டாலினா இருக்கட்டும், இவ்வளவு கட்டுப்பாடுகள் அவர் விதிச்சுட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணதை பாருங்க. அவரு பொது வெளியில பெரிய ஒரு வேலை நின்றுட்டு அப்படியே மக்கள்கிட்ட கையசிச்சுட்டே வந்து போறாரு. அப்ப எவ்வளவு பயம் இருந்ததுன்னா இந்த அளவுக்கு அவங்க கட்டுப்பாடு வந்து விதிப்பாங்கன்னு பாருங்க. அதாவது விஜய் மேல இருக்கிற இந்த மிகப்பெரிய பயம் தான் அவங்களை இந்த அளவுக்கு கட்டுப்பாடுலாம் விதிக்க வச்சிருக்கு. இதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாம் விஜய் மேல எவ்வளவு பயம் இருக்கு, கண்டிப்பா விஜய் எப்படிலாம் வந்து உருமாறி வருவார் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா ஒரு புரிஞ்ச விஷயம். அதனாலதான் இந்த அளவுக்கு இவர் மேல பயங்கரமான ஒரு தேர்தல் கட்டுப்பாடுகள்லாம் வந்து விதிச்சு அவர் வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. ஆனா எந்த அளவுக்கு அடக்குறாங்களோ அந்த அளவுக்கு அவர் வந்து வளர்ந்துருக்காருன்றது அவங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரே நாள்லயே திருச்சி தேர்தல் பரப்புரையில அந்த ஒரே நாள்லயே அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து புரிஞ்சிருக்கும், புரிஞ்சிச்சு. அதனாலதான் வெளி வந்து எல்லாருமே தவிக்கிறாங்க, தங்களுடைய எண்ணத்தை பேசிக்கிறாங்க. எங்கால நம்மளை மீறிட்டு அரசியல் வந்து மேல வந்துருவார் அப்படின்னு ஒரு பயத்திலே வந்திருக்கிறாங்க திமுகவும் அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும். இப்ப tvk கட்சியில நடிகர் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. அது என்ன மாற்றம் அப்படின்னா, ஏற்கனவே அவர் இந்த பதினாலு நாள் திட்டம் வந்து போட்டிருந்தாரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்றதுக்கு. ஆனாலும் ஒரு நாள்ல மூணு டிஸ்ட்ரிக்ட் போக முடியாது அப்படின்றத நல்லா உணர்ந்துகிட்ட tvk தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இப்ப மிகப்பெரிய மாற்றம் வந்து ஏற்படுத்திருக்காரு. அது என்னன்னா, ஒரு நாள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனா ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் போயிட்டு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்றத அவர் வந்து தற்போது மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இந்த இருபதாம் தேதி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து போறாங்க. இப்ப இதை கண்டு எல்லாருமே நடுங்கிட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். இன்னைக்கு திமுக மாநாடு நடந்தது, திமுக கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுறாரு, பொதுமக்களுக்கு கையசிட்டே வந்து வராரு. இப்ப விஜய் கட்சிக்குன்னா அவ்வளவு கட்டுப்பாடுகள், ஆனா அவருடைய கட்சிக்கு அந்த கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது. பாத்துங்க எப்படிலாம் வந்து அரசியல் கண்ட்ரோல் போகுதுன்னு. இதெல்லாம் தாண்டி அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது புதிய கட்சி வரவங்க எல்லாம் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க, தமிழகத்தோட முன்னேற்றத்தை பின்னோக்கி இழுத்து செல்ல போறாங்களா அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. எத்தனையோ கட்சிகள் வந்துச்சு, அந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு காணாம போயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் எத்தனையோ கட்சிகள் வந்தாலும் இன்னைக்கு இவர் கொடுத்திருக்கிற இந்த பெரிய தாக்கம் அவருடைய எம்எல்ஏல இருந்து எம்பில இருந்து எல்லாரையும் வெளியே வர வச்சிருக்கு, வெளியே வந்து பேச வச்சிருக்கு. அது கூட பரவாயில்ல, இப்ப மிகப்பெரிய ஒரு மீட்டிங் வந்து போட்டிருக்காங்க. திமுகவுக்கு எங்களுக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
மடியில பயம் இல்லைன்னா ஏன் அதே நாள்ல இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்துறீங்க? அப்படி பாராட்டு விழா நடத்தினா மக்களுடைய திசை வந்து இங்க திரும்பும், திமுக காரங்க யாரும் வந்து போக மாட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய மக்களுடைய திசை வந்து திருப்புறாங்க. இதெல்லாம் தாண்டி இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஒரு கூட்டம் விட்டுருக்காரு. இது மட்டும் கிடையாது, இதுக்கு பிறகு தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அதுதான் வந்து விஜய். விஜயோட வருகை வந்து எவ்வளவு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. வெளிப்படையா சொல்லணும்னா தூங்கிட்டு இருந்த அமைச்சர்கள் எல்லாமே விஜய் அவர்கள் வந்து ஏற்பிட்டிருக்காரு, எழுப்பிட்டாரு. இப்ப அமைச்சர்கள் மட்டும் இல்லாம முதலமைச்சர்ல இருந்து மற்ற கட்சி தலைவர்கள் வரலையும் அனைவரையுமே வந்து எழுப்பிட்டாரு. அதுக்கு பிறகு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வரும். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான் வந்து துடியா துடிக்கிறாரு. அணிக்குஞ்சுகள், நீ உன்னை யாருங்க வர சொன்னா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருந்தேன் அதை நான் விட்டுட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்றியே, உன்னை யாராங்க கூப்பிட்டது, உன்னை யாரு இங்க வலுக்கட்டாயமா கூப்பிட்டது, உன்னை யார் அரசியலுக்கு வர சொன்னது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது அவ்வளவும் வைத்தறிச்சல கேட்கிறாரு. முக்கியம் பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவருடைய மனசுல அவ்வளவு வன்மம் நடந்திருக்கு. ஏன்னா தன்னுடைய கட்சி முழுசா அழிக்கப்பட போகுது அப்படின்றத அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியல. அந்த ஒரு வைத்தறிச்சலால தான் இந்த அளவுக்கு அவரு இறங்கி வந்து பேசுறாரு. அதாவது இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, tvk தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அவர்கள் வந்து திமுக மட்டும் விமர்சனம் பண்றாரு, மத்திய அரசு பாஜகவை விமர்சனம் பண்றாரு. இதெல்லாம் தாண்டி இவரு மற்ற கட்சி எதுவுமே வந்து விமர்சனம் பண்ணல. எது வந்து தனக்கு எதிரின்றதை அவர் சரியா தேர்ந்தெடுத்திருக்காரு. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து விஜய் தொடர்ந்து வம்புழுத்துட்டு இருந்தோம்னா அவர் விஜய் வந்து நம்மளை பத்தி ஏதாவது பேசுவாரு, அப்ப நம்மளும் விஜயும் எதிர் எதிராக வந்து நமக்கு ஈக்குவலா வந்துருவாங்க, சண்டை போட்டு சண்டை போட்டு நம்மளும் வந்து ஒரு பெரிய கட்சி ஆயிடலாம் அப்படின்றது சீமானுடைய திட்டம். ஆனா நடிகர் விஜய் அவர்கள் அப்படியே ஆப்போசிட்டா வந்து வேறு மாதிரியா திட்டம் போறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது சீமான் கட்சியெல்லாம் ஒரு கட்சியாவே நினைக்கல, அவருக்கு கட்சியா நினைக்கிறது அவருக்கு போட்டியா நினைக்கிறது ஒரே விஷயம் என்னன்னா அது திமுக மட்டும் தான். அதனாலதான் திமுகவை இன்னைக்கு வந்து பயங்கரமா வந்து எதிர்க்கிறாரு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தோட ஒரு பலத்தோட இருக்கிறது அது திமுக தான். திமுக எதிர்க்கிறது தான் கரெக்டா இருக்கு அப்படின்றத சரியா செஞ்சிருக்காரு. அதனாலதான் நீங்க எவ்வளவு நாளும் கத்திங்க ஆனாலும் நான் சத்தமே போட மாட்டேன்ற மாதிரி அவர் இருக்காரு. அதாவது வடிவேலு ஒரு படத்துல எவ்வளவு அடிச்சாலும் அடிப்பாங்க, ஆனா சொல்லவே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இந்த கதையும். நீ எவ்வளவு நாள் கத்திக்க ஆனா நான் உன்னை பத்தி வாயே திறக்க மாட்டேன்ற மாதிரி விஜய் வந்து சைலண்டா இருக்காரு. அதுதான் அது நூறு சதவீதம் சரியானது. சரி, அதெல்லாம் தாண்டி இப்ப நீ எதுக்குடா வந்து அரசியலுக்கு வந்த, உன்னை யாருங்க கூப்பிட்டது, ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு உன்னை யாருங்க வர சொன்னது அப்படின்னு கேக்குறீங்களே, அதே நான் கேட்கிறேன், சீமா சீமா எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு, உன்னை யாரு இங்க இழுத்து வச்சு அரசியல் வாங்க அரசியல் வாங்கன்னு அழைச்சது? நீயா தான் வந்து தலைவர் பிரபாகரன் அவர் பேரை வந்து பயன்படுத்தி கத்து கத்துன்னு கத்தி தமிழக மக்கள்லாம் முட்டாள் நினைச்சுக்கிட்டு தமிழன் தமிழன் கத்திக்கிட்டே வந்து இந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு கட்சியை வந்து உருவாக்கியிருக்க. அதுவும் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இப்ப எட்டு சதவீதம் வந்திருக்கு. அது சுத்தமா வந்து அழிய போறது உனக்கு கண்கூடா தெரிஞ்சிருச்சு. அதாவது என்ன காரணம் அப்படின்னா, இப்ப அவர் பேச போற எந்த ஒரு கூட்டத்துக்குமே மக்கள் கூட்டமே இல்லையா, அதனாலே பயங்கரமா கோவப்பட்டு இவ்வளவு எரிச்சல் வந்து பேசிட்டு இருக்காரு சீமான் அவர்கள். சரி, இப்ப அதிமுக வரும். அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி அதுல எவ்வளவு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு பெரிய போட்டியோட வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். எடப்பாடி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம் எல்லாம் பிரிஞ்சிருக்காங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இடையில செங்கோட்டையன் ஒரு நாள் திடீர்னு வந்து அவர் கெடு கொடுத்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து முன் வச்சாரு. அப்படி இன்னும் பத்து நாள் கெடு, அந்த பத்து நாள்ல வந்து பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு விளைவை சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதெல்லாம் கரெக்ட் தான். அவர் செங்கோட்டை சொன்னது நூறு சதவீதம் கரெக்ட். அதாவது இன்னைக்கு பொறுத்தளவு வந்து அதிமுக ஒருங்கிணைக்கல அப்படின்னா வந்து சுக்குநூறா போயிடுன்றது அது வந்து கரெக்டா சொன்னாரு. சரியான முன்னெடுப்பு தான். இப்போ இதனால பாதிப்பு யாருக்குன்னா அது வந்து விஜய் அவர்களுக்கு தான். அதனால அவங்க ஒருங்கிணைக்காம இருக்கிறது விஜய் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுவரையிலும் அதிமுக அவங்களுடைய சொந்த தெம்பிள் தான் நின்று இருக்காங்க அப்படின்னு நம்மளாம் நினைச்சிருப்போம். ஆனா இப்ப பார்த்திருப்பீங்க, அதிமுக ஒவ்வொரு விஷயமே ஆட்டி படைக்கிறது யாருன்னா அது பாஜக தான். கண்கூடா இப்ப வந்து தெரிஞ்சிருச்சு. இப்ப இதுக்கு முன்னாடி யாருமே இதை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. திடீர்னு எல்லாம் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு எல்லாமே வந்து விலகினாங்க. தினகரன்லாம் வெளில வந்தாரு, செங்கோட்டையன் வெளில வந்தாரு. செங்கோட்டையன் இப்போ வந்து நேரா பாஜகவில், அதுவும் அமித்ஷாவிட்ட போய் பேசும்போது எல்லோருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்ப டெல்லியிலேருந்து பாஜக தான் வந்து அதிமுக ஆட்டி படைக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து தெளிவாக தெரிஞ்சிச்சு. சீன் ஆயிடுச்சு செங்கோட்டையன் மேல கூட, அந்த அளவுக்கு குட்டுலாம் உடஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் தாண்டி எடப்பாடி வந்து அலறி அடிச்சுட்டு ஓடினா இருப்பாரு. அதுதான் பெரிய ஒரு ஹைலைட்டு. அதாவது இதுவரையிலும் தான் கையில் தான், நாங்கள் யாருக்குமே பயப்படல, எங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னவர் எங்க ஆட்சியவே வந்து பாஜக தான் காப்பாத்துச்சு அப்படின்னு அவர் வந்து சொல்லிருக்காரு. இதெல்லாம் நினைச்சு பாருங்க. இப்போ எங்க இருந்து கீ கொடுக்கப்படுதுன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அதாவது எல்லாமே டெல்லியில தான் வந்து இயங்கிட்டு இருக்கு. மொத்தமா அதிமுக அப்படியே டெல்லியில இருந்தா இயக்கப்படுது. முக்கியமா சொல்ல போனா தலைமையே அங்கதான், அமித்ஷா தான் அங்க தலைமை. இப்ப அவர் வந்து அங்க ஒவ்வொரு கீயா வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இங்க வந்து வண்டி வந்து ஓட்டிட்டு இருக்காங்க, இங்க வந்து செயல்பட்டு இருக்குது. இதுதான் அங்க நடக்கிறது. எல்லாருமே சந்திச்சோம். கடைசியில எடப்பாடி பழனிசாமி நேத்து அமித்ஷாவை போய் சந்திச்சாரு. அப்போ ஒரு கூட்டம் நடந்ததான். அந்த கூட்டத்துல பாருங்க, அவருடைய அதிமுக மூத்த அமைச்சர்கள் கூட அவங்க கூட இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே அனுப்பிட்டு இவரு அமித்ஷா கூட பேசியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பாஜகவோட இருந்தா எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை, ஆனாலும் அதிமுக கூட நாங்க சேர்த்துக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. இதெல்லாம் தாண்டிட்டு இதை தனியா, அதாவது நாற்பது நிமிஷம் இவங்க தனியா வந்து பேசியிருக்காங்க. இப்ப அவர் வெளில வரும்போது முக்காடு போட்டு கார்ல போயிருக்காரு. இப்ப இது ஃபுல்லா ஊடகங்கள்ல இப்ப வந்து ஃபுல்லா பரவிச்சு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. இப்ப நினைச்சு பாருங்க அதிமுக எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்ட்டு. அதிமுகன்ற கட்சியே இப்பொழுது கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா கட்சியோட பிளவு தான். கட்சியோட பிளவு இன்னைக்கு எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு பாஜகவை முற்றிலும் புறக்கணிக்கிற ஒரு தமிழகம் எப்படி வந்து அதிமுக ஓட்டு போடுவாங்க, அந்த விஷயம் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் கட்சி வரும். இப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நல்ல ஒரு பிளானோட அவர் வந்து இறங்கியிருக்காரு. இதுவரை போன ரூட்டு சரியா வந்து போயிருக்காரு. அடுத்தடுத்து தேர்தல் பரப்புரையில அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல எந்த அளவுக்கு வந்து பரபரப்பா இருக்க போதோ அந்த அளவுக்கு தான் அவருடைய மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்போ ஒரு விஷயம் கூட்டணி பத்தி பேச்சு அடிபடுது. முன்னாடி நீங்க வந்தா யாரு வந்து கூட வந்தாலும் நான் அணைச்சிப்பேன் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் சொன்னது போல இப்ப நிறைய பேரு இப்ப tvk கட்சி விஜய் கூட வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு தினகரன் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, நீங்க ஒருங்கிணைக்கல அப்படின்னா நான் தாராளமா போய் சேர்ந்துப்பேன் சொல்லிட்டாரு. இது மட்டும் இல்லாம இப்ப தேமுதிகவுக்கும் அதே நிலைமை தான் வரப்போகுது. இப்போ ஓபிஎஸும் கொஞ்ச நாள் கழிச்சு இதுதான் பண்ண போறாரு. இப்ப எல்லாருமே மொத்தமா வந்து இப்போ விஜய் கூட தான் வந்து சேர போறாங்க. இப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்க போகுது. இப்படி நீங்க நினைக்கலாம், இத்தனை வருஷம் வந்து அதிகாரத்தில் வந்தவங்க அவங்களாம் போய் விஜய் கூட சேர மாட்டாங்க, விஜய்லாம் ஒரு ஆளா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் கிடையாது. அதாவது எப்படி பார்த்தாலும் அதிமுக வந்து உதாசீனப்படுத்திட்டாங்க, அதிமுக சேர்த்துக்க மாட்டாங்க. அப்ப தாராளமா விஜய் கூட சேர்ந்துடலாம் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டியும் அதனால விஜய்க்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனா பிரிஞ்சிருந்தாவே அதிமுக ஒன்றிணையாம பிரிஞ்சிருந்தாவே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க போறது யாருன்னா அது அதிமுகவா தான் இருக்கும். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, இப்ப பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து ராமதாஸ் எவ்வளவு பெரிய தலைவர், ஆனாலும் இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர் யாரு அப்படின்னா அது வந்து தேர்தல் ஆணையமே தேர்தல் ஆணையமே அது அன்புமணி தான் உறுதிப்படுத்திருக்கு. அவங்களுக்கு லெட்டர் வந்து அனுப்பியிருக்கு. இதை பார்த்து ராமதாஸ் தரப்புலாம் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இதுவரையிலும் ராமதாஸ் ராமதாஸ் அப்படின்னு தலையில் தூக்கி வச்சிருந்தாங்க. இப்ப திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை வந்த பிறகு இதுக்கு மேல நம்ம கையில எதுவுமே இல்லைன்றதை அவங்க உணர்ந்துட்டாங்க. இப்ப யார் கையில வருதுன்னா இப்ப வந்து அன்புமணி கையில முழுசா வந்திருக்குது. இதுதான் தேர்தல் ஆணையத்தோட சரியான தீர்ப்புன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுக்கு வயசாயிடுச்சு. கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா முழுசா வந்து இந்த கட்சியை கொண்டு வந்தது யாருன்னா அது அன்புமணி தான். தற்போதைய தலைமுறைக்கு முழுசா வந்து நம்பிக்கை உரியது யாருன்னா அது அன்புமணி தான். ஏன்னா எப்போ வேணாலும் ராமதாஸ் வந்து என்ன வேணாலும் வந்து ஆகலாம். இப்ப திடீர்னு வந்து அவருடைய மகளை அறிமுகப்படுத்தும் போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, அங்க எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா மாறும். எல்லாருமே மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல வந்திருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே ஏ டு செட் எல்லாமே வந்து அவங்க இஷ்டத்துக்கு மாத்துற மாதிரி இருக்கும். இப்ப அன்புமணி தலைமையில் இருக்கும்போது இதை வந்து அவர் ஸ்டெப் ஸ்டெப்பா கொண்டு வந்தவர், அவருக்கு எல்லாமே தெரியும். அதை வந்து கட்சியை ஒழுங்கா நடத்தக்கூடியவர் அவர் தான். அதனால தான் நிதானமா தேர்தல் ஆணையமே இவருக்கு வந்து அன்புமணிக்கே லெட்டர் வந்து அனுப்பியிருக்கு. இதை வந்து முழுசா தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இப்ப பாமகவோட குழப்பம் வந்து தீர்ந்துருச்சு. அடுத்தது பாமகவோட மூவ்மெண்ட் தான். அன்புமணி நைன்டி நைன் பெர்சன்டேஜ் வந்து பாஜக கூட தான் போவார், அதுவும் அதிமுக கூட தான் போவார் அப்படின்றது எல்லாருடைய கணிப்பா வந்திருக்கு. ஆனாலும் பொறுத்து தான் பார்க்கணும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடிகர் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போறது உறுதி. அதனாலதான் இதை கண்டு பல தலைவர்கள் இப்பவே நடுங்கிட்டு இருக்காங்க, நடுதருக்கு வந்து கூவிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன நடக்குது அப்படின்னு தெரிய வரும். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.